ஜெய் ஸ்ரீராம். அக்ஷராய நம ஸ்ரீ ஸ்ரீனிவாசம் ஸ்ரீ வெங்கடேசம் மனசா ஸ்மராமி. ஜெய் ஸ்ரீராம். அக்ஷராய நமக அப்படிங்கிற திருநாமத்தை பத்தி இப்ப சேவிக்கலாமா? வாங்கோ. ஷர அப்படின்னா தேய்தல், அக்ஷரனா தேயாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். அதாவது லைஃப்ல எல்லாமே டெம்பரரி தான். The only thing that is constant is change அப்படின்னு சொல்லுவா. ஆனா சேஞ்சஸே இல்லாத ஒருத்தர் இருக்கார் கான்ஸ்டன்டானா அது நம்மளோட திருவேங்கடமுடையான் தான். அதாவது தேயாமல் தன்னுடைய பக்தர்களுக்கு குறை குற்றங்கள் இல்லாமல் அருள் பாலிக்கின்றவர் அப்படின்னு அர்த்தம். இப்பேற்பட்ட திருவேங்கடமுடையானோட திருநாமங்களை ஸ்மரிச்சுண்டு நாம ஜபம் பண்ணிண்டு என்னைக்குமே கடமைகளை அன்பா ஆசையா பண்ணிண்டு வந்தோன்னா பெருமாள் நமக்கு கூடவே தேயாம அக்ஷரமா இருந்து நம்மளை காப்பாத்துவார் அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம்.